அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பிஜேபியினுடைய எஸ்ஏ அணி தலைவராம், எஸ்ஏ அணி தலைவராம். பார்த்தீங்களா, பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கட்சின்னு கூட கிடையாது, உனக்குன்னு ஒரு போஸ்டிங்கே கிடையாது. அதில் வந்து எஸ்சி அப்படின்னு ஒரு பிரிவை உண்டாக்கி உனக்கு அதில் தான்டா உனக்கு போஸ்டிங்கே கொடுத்துருக்குறான். ஏன்னா அவன் என்ன சொல்கிறான், விசிகா வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, தமிழ்நாட்டில் வந்து எஸ்சி மக்கள் வந்து 30% பேர் இருக்காங்க. அந்த 30% பேரில் 20% பேர் பிஜேபியைத்தான் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு இந்த கூமுட்டை சொல்லியிருக்குது. அது யாருன்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா, எஸ்சி அணி பிரிவு தலைவர் வெங்கடேஷ் மௌரியா இவர் தான் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. வெங்கடேஷ் அவர்களே, நீங்கள் அப்படி சொல்லிக்கிட்டு எந்த கிராமங்களில் நுழைஞ்சிடாதீங்க, ஏன்னா அடி கொடுத்து விரட்டி விடுவார்கள். ஏன்னா அனைத்து கிராமங்களிலும் சிறுத்தைகள் தான் நிரம்பி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பிஜேபியை எதிர்ப்பது ஒரே கட்சி தான். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுதும் பிஜேபியை எதிர்க்கும் ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சிகள் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு ஏதோ சில பல அடிமைகள் அடிபணிந்து விட்டால் எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக ஒரே திராசில் எடை போடாதீங்க, சரியா? அதுவும் உனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பிரிவில் கூட உனக்கு வந்து பதவி கொடுக்கல, உன்னுடைய கம்யூனிட்டியை பிரிச்சுட்டாங்க. எஸ்சி பிரிவு அப்படின்னு சொல்லி. அப்போ வேறு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் பிரிவு, நார்க்கேர் பிரிவு, கோனார் பிரிவு, செட்டியார் பிரிவுன்னு இருக்கா? கிடையவே கிடையாது. ஆனால் உனக்கு மட்டும் இத்தனை ஜாதியிலிருந்து ஒன்றை மட்டும் பிரிக்கிறாங்க பாருங்க, எஸ்சி பிரிவு. அதான்டா நீ ஒடுக்கப்பட்டவன், உன்னை கீழே தள்ளிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ என்ன தான் பேசு, உன் பேச்சு மட்டும்தான் அவங்க ரசிப்பாங்களே தவிர உன்னை ஒருபோதும் ரசிக்க மாட்டார்கள். உன்னை பேச விட்டு ரசிப்பவர் ஒரே தலைவர்.